ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரேஷன் அரிசியில் எப்படி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சுடுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு படி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த பாருங்க நூறு உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம், இவ்வளோதாங்க. இதை வந்து மூணு மணி நேரம் கழுவி ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு கழுவுறதுக்கு முன்னாடியே ஊற வைக்கணும். இல்லாட்டி இப்போ இட்லி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். கரெக்டாக மூணு மணி நேரம் தான் ஊறணும். இதை வந்து நல்லா கழுவிட்டு தனித்தனியாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் அரைக்கும்போது உளுந்தையும் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உளுந்தை போட்டு அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரிசியை ஊற வச்சு அரைக்கணும். அரைச்சி நைட்டு ஃபுல்லாக ஊ எடுத்ததுக்கப்புறம் காலையில் இட்லி ஊற்றுவோம். இங்கே பாருங்கள் எப்படி மாவு புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது நீங்கள் ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட இது பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து இட்லி ஊற்ற வேண்டியதுதான். இது நீங்கள் என்ன பண்ணணும்னா எப்போதுமே தண்ணி வந்து கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் பட்டுன்னு வேகணும். இது வந்து ஒரு ஹோட்டல்காரவங்க சொன்னாங்க. ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க சொன்ன டிப்ஸுங்க அது. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இட்லி ஊற்றி வைக்கணும். சிலது அடுப்பை அடுப்பை பற்ற வச்சதோட டக்குன்னு இட்லியை ஊற்றி வச்சுருவாங்க. வச்சு விட்டா என்ன ஆகும்? புசு புசுன்னு மேலே வேகாதாம். எங்கள் ஊரில் ட்ரெயின் போகுதுங்க பாருங்கள். அது வந்து ஒரே வாரம். இது வந்து காலையிலைக்கும் மத்தியானத்துக்கு ரெண்டு வேளைக்குமே ஊற்றிடுறேன். அதனால தான் பெரிய சட்டியில் ஊற்றுறேன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து இட்லி தாங்க. மதியம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இட்லி. அதனால தான் என்னடா இவ்வளோ பெருசு ஊற்றுறாங்கன்னு நினைக்காதீங்க. ரெண்டு வேளைக்குமே இன்றைக்கி இட்லி தான் எங்கள் வீட்டில். அவ்வளோதான், ஒரே இது.
இதை மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு தக்காளி சட்னி பொடி பாருங்கள், இதை அப்படியே வச்சிட வேண்டியதுதான். வெந்துருச்சான்னு பார்ப்போம். படி எடுக்க முடியலையே. ம் இப்போ வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி வச்சுட்டு குத்தி பார்த்துக்கோங்க. இட்லி எடுத்தாச்சு. இந்த அவ்வளோதான் வந்துடும். பாருங்க, சூடு இருங்க, எப்படி புசு புசுன்னு இருக்கு பார்த்தீங்களா? இதில் வேறு எதையுமே கலக்கலைங்க. இது வந்து ரேஷன் அரிசி தான். இதுக்கு ரேஷன் அரிசிக்கு கார சட்னி வச்சு இப்படி ரெண்டு இட்லியை வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி வச்சு சாப்பிட்ணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க சாப்பிட்லாம்.